ஹாய் நண்பா நண்பீஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மேட்ரு என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் பிப்ரவரி ஒன்று அன்றைக்கி பப்ளிக் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் வருது. தைப்பூசம் திருவிழா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிக் ஹாலிடேவாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது வந்து எடப்பாடி ஆட்சி அப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணாங்க. அந்த வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் தைப்பூசம் அன்னைக்கு பப்ளிக் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஸோ நாளைக்கு ஸ்கூல், காலேஜ், கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் வந்து பப்ளிக் ஹாலிடேஸ். அடுத்த மேட்ரு, பிஎஃப்ஆ கூட ஆதாரை லிங்க் பண்ண பிப்ரவரி பதினஞ்சு தான் கடைசி நாளாக சொல்லியிருக்காங்க. உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டாக கூட ஆதார் லிங்க் பண்ணதுக்கான கால அவகாசம் பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் நீடித்திருக்காங்க. வேலை வாய்ப்பெல்லாம் அதிகரிக்கும் நோக்கத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய பட்ஜெட்டில் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இஎல்ஐ ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது எம்ப்ளாயி லிங்க்டு இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் கீழே மூன்று பிரிவுகளின் கீழே நிறுவனம் பார்த்தீங்கன்னா பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வந்து வழங்குறாங்க. இந்த ஸ்கீமுடைய ஃபுல் பெனிஃபிட் வந்து பெறணும்னா யூஏஎன் அக்கௌண்ட்டாக கூட கண்டிப்பாக ஆதார் பேங்க் அக்கௌண்ட்லாம் லிங்க் பண்ணி ஆகணும். இதற்கான கால அவகாசம் இப்போ வந்து பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் நீடித்திருக்காங்க. அடுத்த விஷயம், ஆன்லைன் மூலமாக எந்த கேமிங்கும் விளையாட முடியாது. முக்கியமாக பதினெட்டு வயசுக்குட்பட்டவர்கள் யாரும் விளையாட முடியாது, தடை போட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதிலும் சிறுவர்கள், இளைஞர்கள்லாம் ஆன்லைன் கேமிங்லாம் அதிகமாக விளையாடி அதுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்க. முக்கியமாக வந்து பணம் சம்மந்தப்பட்ட கேம்லாம் அதிகமாக விளையாடுறாங்க. இதனால் பணம் இழப்பும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படுது. அதனால் பணம் கட்டி பங்கேற்கக்கூடிய ஆன்லைன் கேமிங்லாம் முக்கியமாக பதினெட்டு வயசுக்குட்பட்டவர்களாம் விளையாட தடை போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டு ஆணையம் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறைப்படுத்தும் விதமாக இந்த புதிய கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.